வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு நான் உங்கள் கூட பேச போகிற டாபிக் என்ன தெரியுமா? அன்பை வளர்க்குறது. நம்ம கூட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களோட அன்பை நாம் எப்படி தக்க வச்சுக்கிறது, எப்படி அதை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறதுக்கான டிப்ஸை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எந்த ஒரு உறவாக இருந்தாலும் அன்பு அப்படிங்கிறத தான் அடைக்கலமாக கொண்டிருக்கு. நீண்ட காலத்திற்கு ஒரு உறவு நாம் கூட இருக்கணும் அப்படின்னா அந்த அன்பு எவ்வளோ தூரம் நமக்கு நீடிக்குதோ அந்த காலம் வரைக்குமே அந்த அன்பு உயிர்ப்போட இருக்கும்னு சொல்லலாம். வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு உறவுகளுக்கு இடையில இருக்க வேண்டியது அன்பு தான். இன்னைக்கு கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க, அதிக நேரம் செலவிட முடியல அப்படின்னு நிறைய பேர் கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் இல்லை உறவுகள், காதல், இப்படி உங்களுக்கு பிரியமான உறவுகளை தக்க வச்சுக்கிறதுக்கு முதல்ல நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கணும். எந்த ஒரு உறவாக இருந்தாலும் நம்பிக்கைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அந்த நம்பிக்கை இருந்தால் அந்த உறவோட ஆழம் ரொம்பவும் அதிகமாக இருக்கும். நாளுக்கு நாள் உறவுகளுக்கு இடையே அன்பும் வலுவாகிக்கிட்டு இருக்கும். இதுக்கு உங்கள் துணைக்கு வாக்குறுதிகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. அது மட்டும் கிடையாது, நம்பிக்கைங்கிறது நீங்கள் நடந்துக்கிறதுலையும் தான் இருக்குது. ஸோ நம்பிக்கையோடு நடந்துக்கோங்க, உறவுகள் உங்கள் கூடயே இருப்பாங்க. ரெண்டாவது, மரியாதையாக இருக்கணும். அதாவது மரியாதையோடு அவங்கள நடத்தணும். எந்த ஒரு உறவாக இருந்தாலும் வாழ்நாள் முழுவதும் வலுவாக நம்ம ஸ்ட்ராங்காக வச்சுருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அந்த உறவுக்கு மரியாதை கொடுக்கணும். அந்த உறவுக்கு உணர்வுகளுக்கு மிக மிக மரியாதை கொடுக்கணும். இதை ரெண்டு பேருமே மதித்து நடக்கணும். ரெண்டு பேரோட உறவும் அப்போ தான் இன்னும் ஸ்ட்ராங்காகும். உறவு சார்ந்த பிரச்சனைகள் எத்தனையோ வந்தாலும் மரியாதையோடு நடந்துக்கிறது அப்படிங்கிறது இன்னும் அன்பை வலுப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். ரெண்டாவது, தயக்கமின்றி பேசணும். எந்த ஒரு உறவிலும் ஒருவருக்கு ஒருவர் வெளிப்படையாக பேசும்போதே அந்த உறவு வலுவாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, கணவன் மனைவிகளுக்கிடையே வெளிப்படையாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அங்கே எந்த பிரச்சனையும் வரையாது வராது. வெளிப்படையாக இருக்கக்கூடிய உறவுகள்கிட்ட எப்பயுமே பிரச்சனைங்கிறதே இருக்காது. உங்களுடைய மொபைல், லேப்டாப் இப்படி எந்த ஒரு விஷயத்துக்குமே அவங்கள விலக்கி வைக்காம அவங்களுக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச அனைத்து விஷயங்களும் அவங்களுக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருங்க. உங்களோட துணையோட த அதிகமான நேரத்தை செலவிடுங்க. அவங்களுக்கு தெரியாமல் எந்த நேரத்தையும் அடுத்தவர்களோட செலவிட நீங்கள் முயற்சி பண்ணாதீங்க. அவங்க கிட்ட சொல்லி உங்களோட சூழலை சொல்லி புரிய வைங்க. அதே மாதிரி அவங்களோட சூழலையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த உறவு ரொம்பவே அருமையாக இருக்கும். அப்புறம் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க.
ஒன்றா சாப்பிடணும். ஆமாம், இன்றைக்கி இருக்கிற வேலை பளுவில் எந்த உறவுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அமைதியாக உட்காந்து அன்பை பரிமாறிக்கிட்டு சாப்பிட்றதே கிடையாது. ஆனால் இதுதான் உறவை அதிகமாக வலுப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா பார்ட்னரோட இணைஞ்சு நாம் சாப்பிடும்போது அது அவங்களுக்கும் மன அமைதியை தருது, நமக்கும் மன அமைதியை தருது. அது மட்டும் கிடையாது, ஒன்றாக இணைந்து சாப்பிடும்போது நம்மளுடைய அன்பையும் சேர்த்து பரிமாறிக்கிற ஒரு வலுவான காதல் உருவாகுது. பழைய விஷயங்களை மறந்துடுறது, இது அதை விட முக்கியமானது. ஏற்கனவே நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கலாம், மனக்குழப்பங்கள், கசப்பான நிகழ்வுகள் இப்படி நடந்திருக்கலாம். உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை அவங்க செஞ்சிருக்கலாம், அவங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை நீங்கள் செஞ்சிருக்கலாம். ஆனால் அந்த உறவு உங்களுக்கு தேவை அப்படின்ற பட்சத்தில் பழைய பழைய நினைவுகளை நீங்கள் ஞாபகப்படுத்தாமல் இருக்கணும். பழைய உணர்வுகளையும் அவங்களோட நிகழ்வுகளையும் சொல்லி நீங்கள் சண்டை போடக்கூடாது. அந்த வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அது இன்னுமே அவங்களோட மனசில் நீங்கள் மரியாதையான இடத்துல இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அதை மீறி உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அவங்க கிட்ட அதை அன்பால் பேசி தீர்த்து அந்த அதுக்கு ஒரு முடிவெடுங்க. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்களா உங்களுடைய உட உறவுகளும் எப்பயுமே ஸ்ட்ராங்காக அம் அன்பாகவும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். நன்றி உறவுகளே.